இந்திய சினிமாவை வாயை பிளக்கும் அளவுக்கு நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட பிஸ்னஸ் ரிப்போர்ட் ஒன்று இப்போ வெளியாயிருக்கு. அதுதான் இப்போ சோசியல் மீடியா முழுவதும் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. வேட்டையன் படத்தோட நைன்ட்டி பர்சன்ட் வேலைகள் முடிஞ்சிருச்சு, இன்னொரு பத்து பர்சன்ட் தான் வேலைகள் இருக்குது. வேட்டையன் திரைப்படம் வந்து அக்டோபரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தை வந்து டிஜே ஞானவேல் இயக்குகிறார். anirudh தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து வேட்டையன் படத்தை லைக்கா நிறுவனம் எவ்வளோ கோடிக்கு பிஸ்னஸ் பண்ண டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு டார்கெட் ரெடி பண்ணியிருக்காங்களாம் லைக்கா நிறுவனம். அதாவது சேட்டலைட், ஓடிடி, ஓவர்சீஸ் என அனைத்தையும் சேர்த்து ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செய்ய டார்கெட் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் முதல் நாளில் மட்டும் நூற்றி எழுபது கோடி வசூல் பண்ணுறதுக்கு டார்கெட் பண்ணியிருக்காங்களாம். ஏற்கனவே ஜெயிலர் திரைப்படம் வந்து வசூல்லையும் வாரி குவிச்சுது. அதே சமயம் சேட்டலைட் ரைட்ஸ், அப்புறம் ஓடிடி ரைட்ஸ், ஓவர்சீஸ் இப்படி நிறைய விஷயங்களில் அந்த படம் வந்து மிகப்பெரிய வசூல் சாதனை புரிஞ்சிருந்தது. அடுத்ததாக இப்போ வேட்டையன் திரைப்படமும் ஒரு மிகப்பெரிய வசூல் மலையை பொழிய போகுது. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா தலைவரோட ஒன் செவன்ட்டி ஒன், அதாவது கூலி திரைப்படம், லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுற படம், அந்த படமும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. தொடர்ந்து தலைவர் வந்து ஹாட்ரிக்காக ரெக்கார்ட் பிரேக் பண்ண போகிறார் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஸோ இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.